அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, சூரிய பெயர்ச்சியை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அதாவது கடக ராசிக்கு ஏழாம் வீடாகிறது. சம சப்தமஸ்தானம். சூரியன் சஞ்சாரம் செய்ய உள்ளார். சூரியனின் அமைப்பால் திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். புதிதாக திருமணமான தம்பதிகள் கவனமாக இருக்க வேண்டும். ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். கணவர் மனைவி வாக்குவாதம் உண்டாகலாம். மூன்றாம் நபரின் தலையீட்டால் குடும்பத்தில் வம்பு வழக்குகள் அனைத்தும் வந்து சேரும். சூரியனின் அமைப்பால் திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தேவையில்லாத அவதூறுகளை சந்திக்க நேரலாம். தங்களை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி வம்பிழுப்பர். அதனை தாங்கள் திறமையாக சாமர்த்தியமாக செயல்பட்டு அதனை சமாளிக்க வேண்டும். மன வருத்தம் ஏற்படும். அடிக்கடி மன விரக்தியில் இருப்பீர்கள். தம்பதிகள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். ஆக கடகராசினருக்கு ஏற்கனவே அஷ்டமத்து சனியினால் பெரிய பாதிப்பு. உடல்நிலை மனநிலை சரியில்லை. அடிக்கடி தங்களை தாங்களே குழப்பிக் கொள்வீர்கள். இன்னும் சிறிது நாட்களில் சனி பெயர்ச்சியில் அஷ்டமத்து சனி விலக இருப்பதால் அதுவரை தாங்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். திருமண வாழ்க்கை பெரியோர்கள் பார்த்து செய்து நிச்சயித்த திருமணங்கள் என்பதால் பெரியோர்களின் ஆலோசனைகளை தாங்கள் அவசியம் கேட்க வேண்டும். வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் செலவு ஏற்படத்தான் செய்யும். அவர்களை நன்றாக பராமரித்து ஒரு சொல் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். உத்தியோகம் செய்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் நெருக்கடிகள் உண்டாகலாம். அதிகாரிகளின் கண்டிப்பு உண்டாகலாம். ஆகவே நன்றாக நேரத்திற்கு சென்று கடமையை செய்து நல்ல பெயர் வாங்க வேண்டும். அவதூறான பேச்சுக்கு இடம் தரக்கூடாது. பெண்கள் ஆண்களிடம் பழகும்போது பார்த்து கவனமாக பழக வேண்டும். கோவிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் சூரியனையும் சிவபெருமானையும் வழிபடுங்கள். ஓம் பாஸ்கராய வித்மகே மகத்யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்று சூரிய காயத்ரியை பதினாறு முறை சொல்லுங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்பவர்கள் கஷ்டப்பட்டுதான் தேர்ச்சி பெற வேண்டியிருக்கும். மற்றபடி இந்த சூரிய பெயர்ச்சி நன்றாக இருக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.